ஆத்மா நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் உங்களை தேடி ஓடி வரக்கூடிய அந்த நாள் வந்து எப்போ வரும், அதை பற்றி இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். ஏஞ்சல் கார்டு வழி உங்களுக்கான ஆன்சர் வந்து இதில் கிடைக்க போகுது. உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீனில் மூணு கார்டு இருக்குது, ஒன் டூ த்ரீ. இதில் எந்த கார்டு வந்து உங்களுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கோ அல்லது எந்த நம்பர் வந்து உங்களுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கோ, உங்கள் மனசு எந்த நம்பரை சூஸ் பண்ண சொல்லுதோ அந்த நம்பரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த நம்பரை இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. இப்போ நம்ம நம்பர் ஒன் சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் போகலாம். இப்போ நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டிய நேரம். இப்போ நீங்கள் வந்து அதிகமாக கோவப்படக்கூடாது, வார்த்தைகளை வந்து விடக்கூடாது. உங்கள் பர்சனை பற்றி நினைக்கிறப்ப வந்து நீங்கள் எந்த விதமான கோவத்தையும் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடாது. ஏன்னா இது கரெக்டான நேரம் வந்து கிடையாது. நீங்கள் அமைதியாக இருக்கிறப்ப தான் உங்களுக்கும் உங்கள் நபருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த தொடர்பு வந்து உண்மையான ஒரு தொடர்பாக வளர ஆரம்பிக்கும். அதனால தான் நீங்கள் எப்போவுமே வந்து கோவப்படக்கூடாது, கோவமாக வந்து பேசக்கூடாது, எதிர்மறையாக வந்து நீங்கள் சிந்திக்கவே கூடாது. இதுதான் ஏஞ்சல் வந்து உங்களுக்கு சொல்ல வராங்க. உங்களுடைய ஆசைகளில் வந்து நீங்கள் ஆசைப்படலாம். அதாவது இப்போ அந்த பர்சன் வேணும்னு வந்து நீங்கள் ஆசைப்படலாம். ஆனால் அது வந்து சுயநலம் வந்து கிடையவே கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து ஆசைப்படுறீங்க. உங்களுடைய இந்த ஆசைகள் வந்து நியாயமான ஆசைகள் அப்படின்னு ஏஞ்சல் வந்து சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது அமைதியாக இருக்கணும். உங்களுடைய உண்மையான நேர்மறையான எண்ணங்களை வந்து உணர்வுகள் மூலமாக நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய நேரம் வந்து இதுதான். அதாவது உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ, உங்கள் பர்சன் கிட்ட என்ன விஷயத்த வந்து நீங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க, அதை வந்து டெலிபதி மூலமாக நீங்கள் வந்து சொல்லலாம். டெலிபதி வந்து எப்படி பண்ணுறதுன்னு நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் வந்து டெலிபதி அப்படின்னு ஒரு ஹெட்டிங் இருக்குது. அதில் வந்து வீடியோஸ் இருக்கும், அதை பார்த்து நீங்கள் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு உண்மையான அன்பு. அப்போ இந்த உண்மையான அன்பை வந்து நீங்கள் உங்கள் பர்சன் கிட்ட வெளி வெளிப்படுத்தணும். நீங்கள் டைரெக்டாக போய் பேசக்கூடாது. இப்போ நீங்கள் எதிர்மறையாகவும் நீங்கள் சிந்திக்காமல் நேர்மறையாக ஆல்ரெடி சொன்ன மாதிரி மனசுக்குள்ளாடியே உங்களுடைய தேவை என்னதோ அதை நீங்கள் கேட்டால் போதும். கண்டிப்பாக அந்த அமைதியான சூழ்நிலை உங்களுடைய ஆழ் மனதில் பதிஞ்சு அதை உறுதியாக உங்கள் லைஃப்பில் வந்து நடத்தி கொடுப்பாங்க. இந்த பர்சன் வந்து ரொம்ப விரைவாகவே உங்களை வந்து தேடி வருவாங்க. இப்போ உங்களுடைய ஹார்ட் சக்கரா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹீல் ஆகிக்கிட்டே வருது. இப்போ நீங்கள் என்ன விஷயம் நினச்சாலும், அதாவது பாசிட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மனசில் வந்து ஈஸியாக பதியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தேடிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து விரைவிலே உங்களை வந்து தேடி வருவாங்க. இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கான ஒரு நேரம் இது. அதனால் உங்களுக்கு என்ன விஷயத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, அதாவது நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வந்து கவனம் அதிகமாக நீங்கள் செலுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யார்கிட்டையும் கோவப்படக்கூடாது, யார்கிட்டையுமே வந்து எதிர்மறையாக நீங்கள் பேசக்கூடாது. ரொம்ப நீங்கள் நேர்மறையான ஒரு பர்சனாக நீங்கள் நகர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் போய்கிட்டே இருக்கணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாக இருக்கீங்களோ உங்களுடைய தேவைகளை வந்து அன்பு மூலமாக கண்டிப்பாக நீங்கள் பெற முடியும். அதனால் உங்களுடைய அன்பை வந்து நீங்கள் வெளிப்படுத்துங்க. உங்ககிட்ட வந்து பழகக்கூடிய நபர்கள்கிட்ட நீங்கள் அன்பாக பழகுங்க, கோவப்படாதீங்க.
எப்போவுமே வந்து தைரியமாக நீங்கள் இருங்க. ஏஞ்சல் வந்து உங்களை வழிகாட்டுவாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் ஏஞ்சல் கிட்ட கேட்டாலே போதும். தைரியமாக நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு நேர்மறையான ஒரு மாற்றம் வந்து வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உண்மையான அந்த உறவு வந்து உங்களை வந்து தேடி வருவாங்க. அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, அதாவது தெளிவாகணும், சரியா? அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து வெளிப்படையாக நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டாலே போதும். பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதமும் பிரபஞ்சம் உங்களை வந்து எப்போவுமே ஆதரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அதாவது அரவணைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அமைதியாக இருங்க, நேர்மறையாக கேளுங்க, நிச்சயமாக நடக்கும். இதுதான் பைல் ஒன் சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங். இப்போ பைல் டூ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் போகலாம். ஏஞ்சல் உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டே அந்த விஷயத்தை வந்து ஒரே கோணத்தில் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கான வேறு வேறு கோணங்கள்லாம் நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க. இப்போ உங்கள் பர்சன் மேலே வந்து தப்பு இருக்குது அப்படின்னா அதிலே தான் நீங்கள் நிற்கிறீங்க. அதில் இருக்கக்கூடிய நியாயம் என்ன, அதை வந்து மறுபரிசீலனை செய்ய மாட்டேங்கிறீங்க, அதை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறீங்க. இப்போ வந்து உங்ககிட்ட ஏதாவது பொய் சொல்லியிருக்கலாம், இல்லை உங்ககிட்ட வந்து பிரேக்கப் பண்ணிட்டு போயிருக்கலாம். அது என்ன ரீசனுக்காக வந்து பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் இன்னொரு முகமாக வந்து நின்றுட்டு யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கான பதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து அவங்க பிரேக்கப் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஏதோ ஒரு காரணம், அதாவது நீங்கள் பார்த்ததா இருக்கலாம், இல்லை பார்க்காம கேட்டதாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்த மட்டும் நீங்கள் பிடிச்சிக்கிட்டே நிற்கீங்க, கோவமாக இருக்கீங்க. இது வந்து சரியாக வராது. அதனால் நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த விஷயத்தை வந்து வேறு கோணத்தில் வந்து பாருங்கள். அப்போ கண்டிப்பாக அதுக்கான பதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாமல் இருக்குது, அதுக்கு வந்து சரியான பதில் வந்து கிடைக்காம இருக்குது. அப்போ அந்த கேள்வி என்னவோ அந்த கேள்விகளை வந்து நீங்கள் ஆழமாக இந்த ஏஞ்சல் கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், இதுக்கான பதில் எனக்கு வேணும், நியாயமான பதில் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப ஆழமாக அந்த கேள்வியை வந்து உணர்வு பூர்வமாக நீங்கள் கேட்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான பதில் வந்து ஏஞ்சல் கிட்டே இருந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுடைய பர்சன் வந்து உங்களுக்கு வேணும்னு தோணுது, ஆனால் அதில் வந்து கோபங்கள் அதிகமாக இருக்குது உங்களுக்கு. அந்த பர்சன் இப்படி பண்ணிட்டாங்களேங்கிற ஒரு வெறுப்பு இருக்குது. என்னத்தான் கோபம் வெறுப்பு அந்த பர்சன் மேலே இருந்தாலுமே அந்த பர்சன் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இன்னமும் உங்கள் பர்சனை வந்து ஏன் உங்களால் வந்து அட்ராக்ட் பண்ண முடியலை, ஏன் இன்னும் அவங்க உங்களை தேடி வராமல் இருக்காங்க அப்படின்னா உங்களாலே வந்து உங்கள் பர்சனை வந்து முழுமையாக மன்னிக்க முடியலை. இப்போ நீங்கள் அவங்கள மன்னிப்பேன், என்கிட்ட வந்து ஒரு சாரி சொன்னால் மன்னிப்பேன் அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணலாம். இருந்தாலுமே அது வந்து உங்கள் மனசுலேருந்து வருமானு பார்க்குறப்ப இல்லை. அந்த பர்சனை நீங்கள் மன்னிச்சாலுமே வந்து மனப்பூர்வமாக அங்கே மன்னிப்பீங்களான்னு பார்க்குறப்ப இல்லை. மன்னிப்பு தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சும் தெரியாமலையும் வந்து கஷ்டப்படுத்திட்டு போயிருக்கலாம். ஆனால் அந்த பர்சன் திரும்ப வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்கள வந்து முழு மனதோடு நீங்கள் மன்னிச்சு நீங்கள் ஏற்றுக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் ஹோப்பன் ஓப்பன மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஹோப்பன் ஓப்பன மெத்தடை வந்து எப்படி பண்ணுறதுன்னு நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து ஹோப்பன் ஓப்பன மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரப்போ உங்கள் பர்சன் வந்து உங்களை மன்னிப்பாங்க. உங்களுக்கும் உங்கள் பர்சன் மேலே இருக்க கோவம் வந்து குறையும். உங்கள் பர்சனுக்கும் உங்கள் மேலே கோவம் இருக்குன்னா அதுவும் வந்து குறையும். உங்கள் பர்சனுடைய ஃபோட்டோவை பார்த்து இந்த ஹோப்பன் ஓப்பன மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு ரெண்டு பேருக்கு இடையில இருக்க தடை எல்லாமே வந்து மாறும். அது மட்டும் இல்லாமல் அது வரைக்கும் உங்கள் பர்சனை வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய அந்த வழிகள் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். தடைகளாக இருந்துச்சு அப்படின்னா அந்த தடை எல்லாமே மாறும். இதுதான் பைல் டூ சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங். இப்போ பைல் த்ரீ சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங்கில் போகலாம். உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கிடையும் இருந்த கருத்து வேறுபாடு வந்து முடிவுக்கு வரப்போகுது. நல்ல அமைதி, புரிதல் எல்லாமே வரப்போகுது. நல்ல ஒரு சேஞ்ச் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ நீங்கள் வந்து ரொம்ப கோவமாக இருக்கீங்க, ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து ஆவேசப்படுறீங்க, அவசரப்படுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் அமைதியாக இருக்கணும். நீங்கள் உங்களுடைய உணர்வுகளை எல்லாத்தையுமே வந்து நேர்மறையாக நீங்கள் வெளிப்படுத்தணும். இப்போ நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா உங்கள் பர்சன்கிட்டையும் கேட்டு கலந்து ஆலோசித்து முடிவுகள் வந்து நீங்கள் எடுங்க. உங்களுக்கு வந்து சண்டை வந்திருக்கு அப்படின்னா அது எதனாலன்னா உங்கள் பர்சனுடைய பேச்சை வந்து நீங்கள் கேட்காம இருந்திருப்பீங்க. நீங்கள் அவங்க பேச்சை வந்து கேட்காதனால அவங்களும் உங்கள் பேச்சை வந்து கேட்காம இருந்திருப்பாங்க. இப்படி தான் ரெண்டு பேருக்கு இடையிலையும் கருத்து வேறுபாடுகள் வந்து இருந்திருக்கும். அதனால் ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க சைடில் என்ன இருக்கோ அந்த விஷயங்களை வந்து காது கொடுத்து நீங்கள் கேளுங்க. உங்களுடைய இந்த சுச்சுவேஷன் வந்து ரொம்ப பேடாக இருக்குது அப்படின்னா உணர்ச்சி வசப்படவே கூடாது. நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கணும். இப்போ நீங்கள் தேடக்கூடிய சொல்யூஷன் வந்து உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, உங்கள் பர்சன் கூட வந்து சேர முடியாமல் இருக்குது, ரொம்ப கடினமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் தேடக்கூடிய அந்த நபர் உங்களை வந்து தேடி வருவாங்க. இதை வந்து முதல்ல நீங்கள் நம்பணும். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா அந்த பர்சன் வரவே மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. வருவாங்க கண்டிப்பாக. இந்த பிரபஞ்சம், ஏஞ்சல்ஸ் எல்லாருமே எனக்கு உதவி பண்ணுவாங்க, நான் முழுமையாக நம்புகிறேன் அப்படின்னு நீங்கள் நம்பணும். இந்த மாதிரி நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ், மிராக்கள் உங்களுக்கு வந்து நடக்கும். நீங்கள் ரொம்ப அதிகமாக யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, எதிர்மறையாக இருக்குது, ரொம்ப கோவமாக இருக்குது, ரொம்ப டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய மூச்சை வந்து நீங்கள் கவனிங்க. மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் அல்லது ரெண்டு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு வாய் வழியாக மூச்சை மெதுவாக நீங்கள் வெளியே விடணும். இந்த மாதிரி நீங்கள் ஆழமாக உங்களுடைய மூச்சை வந்து கவனிக்கிறப்போ உங்களுடைய மனம் வந்து அமைதியாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சில விஷயங்கள் வந்து உண்மை வேணும்னு நினைக்கிறீங்க, அப்போ நீங்கள் மற்றவங்கக்கிட்டையும் அன்பாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க வந்து எப்படி உங்களை பார்க்குறாங்க, எப்படி உங்ககிட்ட பேசுகிறாங்க, அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நோட் பண்ணணும். உங்களுடைய கவலையை வந்து நீங்கள் தூக்கி போட்டுருங்க. சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் வந்து உங்கள் கைமீறி போயிருக்கும். அப்போ கைமீறி போன அந்த விஷயங்களை நினச்சி வந்து இப்போவும் வந்து கவலைப்படுறீங்க, கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. இது எல்லாமே வந்து தேவையில்லாதது. இது எல்லாமே விட்டுட்டு நீங்கள் இந்த ஏஞ்சலை வந்து முழுமையாக நம்புங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் முழு மனசோட தேவதை கிட்ட கேளுங்க, நம்புங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு மாற்றம் வந்து கிடைக்கும். இப்போ வந்து சில விஷயங்கள் வந்து உங்களை காயப்படுத்தி இருக்கு அப்படின்னா அந்த கடந்த காலத்திலேயே நீங்கள் தேங்கி நிற்காதீங்க. கடந்த காலத்தில், அதாவது பாஸ்டில் நடந்த சில விஷயங்களை நினச்சிட்டே குறை சொல்லிக்கிட்டே நீங்கள் இருக்கீங்க. அந்த குறை சொல்கிறத முதல்ல தூக்கி போட்டுருங்க. இப்போ நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரொம்ப போராட்டம் எல்லாமே நடந்திருக்கும். ஆனால் இனிமே வந்து இதுக்குன்னு ஒரு முடிவு வந்து வரப்போகுது, ரொம்ப பக்கத்தில் வந்து இருக்குது. நீங்கள் அவசரப்பட வேண்டாம். எதா இருந்தாலும் ஏஞ்சல் கையில் வந்து ஒப்படைங்க, நம்புங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்களா, எனக்கு ஒரு பதில் வந்து கிடைச்சே ஆகணும் அப்படின்னு, கண்டிப்பாக ஒரு பதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏஞ்சல் வந்து உங்களை வழிகாட்டுவாங்க.
இதுதான் பைல் த்ரீ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங். ஓகே காய்ஸ், இதுதான் உங்களுக்கான ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். உங்களுக்கு பொருந்தக்கூடிய விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனலாக டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நாங்கள் கிளாஸஸ் எடு எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.